ஹாய் உறவுகளே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நம்ம வீடியோவில் ஒரு சின்னோண்டு குட்டி கதை தான். ஆனால் உங்களுக்கெல்லாம் பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா புது உறவுகளாக இருந்தாலும் சரி, பழைய உறவுகளாக இருந்தாலும் சரி, என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பணம் இருந்தால் பகைவனும் பல்லும் மின்னுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? பணம் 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 என்ற ஒரு வார்த்தையால் பகைவனாக இருந்தாலே அவன் பல்லு கூட மின்னுன்னு சொல்கிறாங்க. இது உண்மை தானே ஃப்ரெண்ட்ஸ்? நம்மக்கிட்ட பணம் இல்லைன்னா நம்மளை குப்பையில் இருக்கிற அளவுக்கு குப்பை இருக்குது பார்த்தீங்களா, அந்த குப்பையில் உள்ள அந்த அளவு கூட நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. ஏன்னா இது என்னோடய அனுபவம், இது ரியலியாக எனக்கு நடந்தது. கண்டிப்பாக எப்படின்னு கேட்குறீங்களா? பல வருஷத்துக்கு முன்னாடி, பல வருஷம்னா பல வருஷம் இல்லை, ஒரு ஏழு எட்டு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒரு மொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணேன். எங்கள் வீட்டுக்காரர் அங்கே தான் ஒர்க் பண்ணாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் மேரேஜ். அங்கே அந்த கம்பெனிலேருந்து நாங்கள் ரிசைன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர இங்கே வர அப்போ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் கொண்டு வந்தோம். அந்த ஊருக்கு ஒரு ஏழு லட்சம்னு வச்சுக்கோங்களேன் கொண்டு வந்தோம். வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு ஐடியாவில் தான் வந்தோம். வீடு கட்டணுன்ற ஒரு ஐடியாவில் தான் வந்தோம். ஆனால் நாங்கள் வீடு கட்டலை. கட்டாமல் சரி நிலத்தை பிடிங்க, அது பிடிங்க, இது பிடிங்கன்னு சொல்லி நாங்கள் நிலம் பிடிச்சோம், சாகுபடி பண்ணோம், எல்லாம் பண்ணோம். ஆனால் பண்ணுறப்போ அந்த அளவுக்கு வந்து நிலத்துல காசு போடுறவன் யாரும் நிலத்துல போட்ட காசு மட்டும் தான் நம்ம மிஞ்சும். ஆனால் வயலில் வந்து ஒரு டைம் விளைஞ்சி நம்மளுக்கு லாபத்தை கொடுக்கும், ஒரு டைம் வந்து மழை தண்ணி வந்து எங்களுக்கு வந்து வெள்ளத்தை வந்து கொடுத்து லாபத்தை கொடுக்காது. அப்படி தான் விவசாயியோட நிலைமை. அது உண்மைதான். நீ விவசாயம் பண்ணுற, நான் விவசாயம் பண்ணுறேன், நீ எல்லாம் விவசாயம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு உயர்த்தி பேசுகிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அந்த விவசாயம் பண்ணுற கஷ்டம் அவனோட உள் அவனுக்கு அவனோட இடத்துல இருந்து நம்ம பார்த்தா மட்டும்தான் தெரியும் அந்த விவசாயியோட நிலை. அது மாதிரி தான். அப்போ நாங்கள் காசு இருந்தது நிறைய பேர் சின்ன பிள்ளைங்க தான். அப்போ நாங்கள் எங்கள் இருபத்தி நாலு வயசுன்னு வச்சுக்கோங்களேன், இருபத்தி நாலு இருபத்தஞ்சி வயசுன்னு. அந்த டைமில் நல்ல மரியாதையாக பேசுவாங்க, அன்பாக பேசுவாங்க. நம்ம போய் அந்த என்ன விவா வக்கார் அப்படின்ற அளவுக்கு நம்மளுக்கு மரியாதை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அது எப்போ தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறு பதினேழு. இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போது சுத்தம் அந் அப்போ அந்த மரியாதை கொடுத்தவங்க கூட இப்போ நமக்கு அந்த மரியாதை கொடுக்கல. ஏன்னா நம்மக்கிட்ட காசு இல்லை. இது உண்மை தானே. காசு இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு மரியாதை. நெக்ஸ்ட்டு இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, பணம் இல்லை என்றால் சொந்தக்காரன் சொல்லும் நம்மளை கொன்றுவிடும். இது உண்மையா இல்லையா? உங்களுக்கு யாருக்காச்சும் இது நடந்திருக்கா? எனக்கு நடந்திருக்கு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ். சரி, எதனால நீ என்னத்தை சொல்ல வரேன்னு சொல்லி கேட்கலாம். என்ன சொல்ல வரேன்னா, நம்ம வந்து இருக்கிறப்பவே, நம்ம சம்பாதிக்கிறப்பவே நம்ம சுயமாக நம்மளோட நம்ம மனசு என்ன சொல்லுதோ, நம்ம மூ என்ன மைண்ட் என்ன சொல்லுதோ அதை யோசித்து நம்ம செயல்பட்டால் மட்டுமே தான் நம்ம வெற்றி பெறலாம்.
நம்ம வெற்றி பெறலாம். அப்படி இல்லை என்றால் நம்ம வந்து இன்னொருத்தர் சொல்கிறாங்க, அவங்க சொல்கிறாங்க, இது சரியாக வரும், அது சரியாக வரும் அப்படின்னு யோசித்து யோசித்து நம்ம பண்ண பண்ண தான் நம்ம வந்து நம்ம அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே போயிடுறோம். அப்படி போகிற பட்சத்தில் நம்ம யோசிக்கிற தன்மை இழந்துரும். நான் இழந்துட்டேன். இழந்ததுனால தான் இன்றைக்கி பல கஷ்டங்கள், பல இன்னல்கள், பல பிரச்சனைகள். அது பிறகும் காசு இருக்கிறப்ப சிக்கனமாக செலவு பண்ணணும், அது கிடையாது. ட்ரெஸ் எடுக்கிறதா, அது எடுக்கிறதா, இது எடுக்கிறதா நல்லா செலவு பண்ணியாச்சு. செலவு பண்ணிவிட்டு இப்போது ஐயோ அன்றைக்கி இப்படியெல்லாம் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி வருத்தப்பட்டு ஒரு மூலையில் உக்காந்து அழுந்துக்கிட்டு பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒவ்வொரு முறையும் முயற்சி பண்ணிக்கிட்டு அந்த முயற்சி தோல்வி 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 தோல்வியில் போயிட்டு கடைசியாக அந்த யூடியூப் கிட்ட வந்தேன். அந்த யூடியூப் என்ன பண்ணுது, யாராச்சும் எங்கேயாச்சும் ஒரு மூலையிலேருந்து எனக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி ஒரு ஸ்ட்ரைக் வந்துடுச்சு, டூ ஸ்ட்ரைக் லைவுக்கு. அது பெரிய கொடுமை இல்லையா எனக்கு? வாழ்க்கையில் போராட்டமே வாழ்க்கை, இந்த நடுத்தர குடும்பத்தோட வாழ்க்கை. யாரெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இன்னல் பல சி பல சிக்கல்களை நடந்திருக்குன்னு மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணலாலே பரவாயில்ல, ஒரு கமெண்ட் தட்டி விட்டு போங்க, சரிங்களா? ஏன்டி இதெல்லாம் நீ சொல்லணும்னு அவசியமா, எங்களுக்கு அதெல்லாம் தெரியாதான்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். எல்லோரும் தெரியுதான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ணுறது, ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒரு ஆறுதல், அவ்வளோதான். அந்த ஆறுதல் தான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன், ஓகேவா? Thank you, bye.